Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் நான்கு விதமான சட்னி ரெசிபி தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். டெய்லி இட்லி தோசைக்கு என்ன சட்னி பண்ணலான்னு சொல்லி உங்களுக்கு யோசனையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வெறும் பத்தே நிமிஷத்தில் பண்ணிடலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஆனியன் சட்னி பண்ண போகிறோம். ஆனியன் சட்னிக்கு ஒரு கடாயில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. இப்போ உளுந்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் நல்லா வறுக்கட்டும். நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிறலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. சின்ன வெங்காயம் நூற்றம்பது கிராம் எடுத்துக்கோங்க. இந்த வெங்காய சட்னிக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நாலு பல் பூண்டு சேர்த்துக்கிறலாம். காரத்துக்கு மூணு வரமிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சின்ன துண்டு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கிறலாம். கொஞ்சமாக உப்பு இப்போ சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே தாளிப்பு ரெடி பண்ணிக்கிறலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு கடுகு, உளுத்த பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இப்போ வெங்காய சட்னியில் சேர்த்துடலாம். சூப்பரான வெங்காய சட்னி ரெடி. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தக்காளி சட்னி. அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறலாம். எண்ணெய் சூடான பிறகு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நாலு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். நல்லா பழுத்த தக்காளியாக நாலு தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ வெ தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். மூணு வரமிளகா சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறலாம். இப்போ சேர்த்துட்டு தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு தக்காளி சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கிறலாம். இப்போ அரையட்டும். அதுக்குள்ளேயே நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கிறலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சூடான பிறகு கடுகு, உளுத்தம் பருப்பு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு வரமிளகா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு தாளித்து கொட்டிட்டிங்கன்னா சூப்பரான தக்காளி சட்னி இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா புதினா சட்னி உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சியாக இருக்கும்.
இப்போ புதினா சட்னிக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு உளுந்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா பொரியட்டும். பொன்னிறமான பிறகு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ உளுந்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ எது எடுத்துட்டு அதே கடாயில் அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சின்ன துண்டு இஞ்சி அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க, காரத்துக்கு ஏற்ப போதும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. புதினா கட்டு வந்து நான் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மண் தூசியெல்லாம் இருக்கும், அதெல்லாம் இல்லாமல் நல்லா சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. புதினா வந்து நல்லா வதங்கணும். சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போ வதங்கினதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் உளுந்தம்பருப்பு கடலப்பருப்பு அதையும் சேர்த்துக்கோங்க. வதக்கி வச்சுருந்த புதினாவையும் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு கொஞ்சம் குறகுறப்பாக ரொம்ப வலுவழுப்பு இல்லாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ புதினா சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கிடலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு வரமிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு தாளிப்பில் கொட்டிக்கிறலாம். சூப்பரான புதினா சட்னி ரெடி. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேர்க்கடலை சட்னி ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். அஞ்சே நிமிஷத்தில் பண்ணிடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நாலு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சின்ன பூண்டாக இருந்துச்சுன்னா நாலு பல் சேர்த்துக்கோங்க. பெருசாக இருந்துச்சுன்னா ரெண்டு சேர்த்துக்கோங்க. வரமிளகா வந்து ரெண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ பூண்டு வரமிளகாவும் நல்லா வறுபட்டுருச்சு, அதை எடுத்துடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நான் வேர்க்கடலையை வந்து தோலெல்லாம் நீக்கிட்டு நல்லா வறுபட்ட வேர்க்கடலையாக சேர்த்துக்கோங்க. ஐம்பது கிராம் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இந்த சட்னியெல்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு, ரெண்டு பேர் இல்லைன்னா மூணு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். வரமிளகாவும் பூண்டும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க.
உப்பு சேர்த்துட்டு ரொம்பையும் வழுவழுப்பு இல்லாமல் ஓரளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுக்கு தாளிப்பு ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சூடான பிறகு கடுகு, உளுத்தம்பருப்பு பொரிஞ்சதுக்கப்புறமா வ கருவேப்பிலையை சேர்த்து தாளிப்பு கொட்டிட்டிங்கன்னா சூப்பரான வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடிய ஒவ்வொரு சட்னியாக உங்களுக்கு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இட்லி தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வேறு ஒரு சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.